அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையின் காரணமாக சுபுஹ் தொழுகையை நிறைவு செய்து நாம் அமர்ந்திருக்கின்றோம். நாம் தொழுத இந்த தொழுகைக்கான நன்மையை அல்லாஹு பரிபூர்ணமாக தந்தருள் புரிவானாக. எஞ்சி இருக்கக்கூடிய தொழுகைகளை முன் சுன்னத் பின் சுன்னத்துகளை பேணி தொழக்கூடிய நற்பாக்கியத்தை நமது வாழ்நாள் முழுக்க இறைவன் வழங்குவானாக. 1000 நாள் வரலாற்று தொடரில் நான்காவது நாள் இன்று நாம் பார்க்கக்கூடிய வரலாற்று நிகழ்வு மிக முக்கியமான ஒன்றாகவே அமைகிறது. நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள் சிறியதாக இருந்தாலும் அதை கொண்டு அல்லாஹு பெரிய நன்மைகளை வழங்கி விடுவான் என்பதற்கு அழகான ஒரு எடுத்துக்காட்டாக இந்த வரலாற்று நிகழ்வு அமைகிறது. இமாம் மன்சூர் இப்னு அம்மார் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலத்தில் மது போதைக்கு அடிமையான ஒரு பெரிய செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். எந்த அளவிற்கு என்றால், மதுவை குடிப்பதற்காகவே அவர்களுடைய நண்பர்களை ஒன்று சேர்த்து தினசரி விருந்தோம்பல் செய்யக்கூடியவராகவும், அவர்களுக்கு மதுவை அளவில்லாமல் கொடுக்கக்கூடியவராகவும், அந்த மதுவை குடிப்பவர்களுக்கு நோய் நொடிகள் அண்டிவிடக் கூடாது என்பதற்காக பல வகைகளை அவர்களுக்கு கொடுக்கக்கூடியவராகவும் அவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கென ஒரு சிறிய அடிமை ஒருவர் இருந்தார். ஒரு நாள் சமயம் தன்னுடைய அடிமையினிடத்திலே ஒரு 4 திருகங்களை கொடுத்து, இந்த 4 திருகத்திற்கு நீ நல்ல பழங்களை வாங்கி இந்த சபைக்கு கொண்டு வா என்று அனுப்புகின்றார். அந்த அடிமையும் எஜமானுக்கு கட்டுப்பட்டு பழங்களை வாங்குவதற்காக கடை வீதிக்கு செல்கின்றார். கடை வீதிக்கு செல்லக்கூடிய பாதையிலே மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சபையை கடந்து செல்ல வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அவர்களுடைய சபையை கடக்கும் போது மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு பேசக்கூடிய சில வார்த்தைகளை இந்த அடிமை காதால் கேட்கின்றார். என்ன மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு பேசினாங்க அப்படின்னா, என்னை நாடி ரொம்ப ஏழையான ஒரு மனிதர் வந்திருக்கின்றார், இவருக்கு 4 திருகங்கள் தேவைப்படுகிறது, இவருக்கு யார் 4 திருகங்களை கொடுத்து நீங்கள் உதவுகிறார்களோ அவருக்கு நான் 4 விதமான துவாக்களை செய்வேன் என்று மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க.
இதை வெளியே நின்று கேட்ட அந்த அடிமை அந்த சபைக்குள் நுழைந்து, 4 திருகங்களை நான் கொடுக்கின்றேன், எனக்கு நீங்கள் 4 துஆக்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்கின்றார்கள். அந்த 4 திருகங்களை அந்த அடிமை கொடுத்து விடுகின்றார். இப்பொழுது மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, உனக்கு நான் என்ன துஆக்களை செய்ய வேண்டும், எதை நீங்க விரும்புறீங்க, நீங்க விரும்பியதையே நான் உங்களுக்கு செய்கின்றேன் என்று சொல்கின்றார்கள். அந்த அடிமை சொன்னார், முதலில் நீங்கள் எனக்கு என்ன துஆ செய்ய வேண்டும் என்றால், நான் ஒரு மன்னரிடத்திலே, ஒரு செல்வந்தரிடத்திலே நான் அடிமையாக இருக்கின்றேன், நான் விடுதலை பெற வேண்டும் என்று நீங்கள் எனக்காக துஆ செய்யுங்கள். உடனே மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு கையேந்தி அவர் விடுதலை பெற வேண்டும் என்று துஆ செய்து விட்டார்கள். இரண்டாவதாக என்ன துஆ செய்ய நீங்க விரும்புறீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த அடிமை சொன்னார், ரெண்டாவதா நீங்க எனக்கு என்ன துஆ செய்யணும்னு சொன்னா, இப்ப நான் உங்கள்கிட்ட கொடுத்த அந்த 4 திருகமும் எனக்கு திரும்ப கிடைக்கணும்னு சொல்லி நீங்க துஆ செய்யுங்க. மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க அதற்காகவும் துஆ செய்து விட்டார்கள். மூன்றாவது என்ன துஆ வேண்டும்? மூன்றாவது அவர் சொன்னார், என்னுடைய பாவமும் என்னுடைய எஜமானியின் பாவமும் மன்னிக்கப்பட வேண்டும். நான் யார்கிட்ட அடிமையா இருக்கனோ அவருடைய பாவமும் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நீங்கள் துஆ செய்யுங்க. அதையும் அவர்கள் செய்து முடித்தார்கள். நான்காவதாக என்ன துஆ செய்ய வேண்டும்? நான்காவதாக அவர் சொன்னார், எனது பாவமும் எனது எஜமானின் பாவமும் உங்கள் பாவமும் இந்த சபையில் இருப்பவர்களுடைய அனைவரின் பாவமும் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நீங்க அல்லாஹ்ட்ட துஆ செய்யுங்க என்றார். மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு இந்த 4 துஆக்களையும் செய்து முடித்து விடுகின்றார்கள். இப்போது இந்த அடிமை ஒரு பழங்களையும் வாங்காமல் வெறும் கையும் வீசின கையுமாக தன்னுடைய எஜமானனிடத்திலே செல்கின்றார். இவரை எதிர்பார்த்திருந்த எஜமானன் இவர் வெறும் கையோடு வருவதை பார்த்து கேட்டார், எங்க போன, ஏன் இவ்வளவு தாமதம், கையில் ஒன்றும் இல்லாமல் வந்திருக்கின்றாயே, என்ன நடந்தது என்று கேட்கின்றார். இந்த அடிமை அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. நான் இப்படி போனேன், இங்க இப்படி பேசினாங்க, இப்படி நடந்துச்சு, இப்படி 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 வந்துச்சு. சரி, 4 திருகத்தையும் கொடுத்து விட்டாயா? ஆம், 4 திருகத்தையும் கொடுத்து விட்டேன். 4 திருகத்தை கொடுத்ததற்கு பிறகு என்ன 4 துவாவை நீ பெற்றுக்கொண்டாய் என்று கேட்டார். அவர் முதல்ல சொன்னாரு, நான் விடுதலை பெற வேண்டும் என்று துவா செய்ய சொன்னேன், அதற்காக அவர் துவா செய்தாரு. அந்த ஆள் என்ன நினைச்சார், அந்த மது அருந்தக்கூடியவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல.
உடனே அவர் சொன்னார், இன்றையிலிருந்து நீ ஹொர்ரு, நீ உரிமையிடப்பட்டவனாக நீ மாறிவிட்டாய், இன்னையிலிருந்து நீ உரிமையிடப்பட்டவன், நீ இந்த இடத்தை விட்டு போகலாம் அப்படின்ட்டார். போகலான்னு சொன்னதற்கு பிறகு அந்த மது அருந்தக்கூடியவர் இவரிடத்துல கேட்கிறாரு, ரெண்டாவதாக என்ன துவா செய்ய சொன்னீங்க? ரெண்டாவதாக நான் என்ன துவா செய்ய சொன்னோம்னா, நான் கொடுத்த அந்த 4 திருகம் எனக்கு திரும்ப கிடைக்கணும்னு சொல்லி நான் துவா செய்ய சொன்னேன். உடனே அந்த பணக்கார அந்த மது அருந்தக்கூடியவர் சொன்னாரு, நான் உனக்கு 1000 திருகத்தை தரேன் வைத்துக்கொள் அப்படின்ட்டார். சுப்ஹானல்லாஹ். அடுத்து மூணாவது என்ன துவா செய்ய சொன்னீங்க? மூணாவது நான் என்ன துவா செய்ய சொன்னேன்னு சொன்னா, உங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்று துவா செய்ய சொன்னேன். உடனே அவர் அல்லாஹ்ட்ட தௌபா செய்கிறார். உடனே அல்லாஹ்ட்ட தௌபா செய்கிறார். தௌபா செய்து மீண்டு கொள்கின்றார். நான்காவதாக என்ன துவா செய்ய சொன்னீங்க? நான்காவதாக எனது பாவமும் அவருடைய பாவமும் அந்த சபையோருடைய பாவமும் மன்னிக்கப்படணும் துவா செய்ய சொன்னேன். உடனே அந்த செல்வந்தர் மது அருந்தக்கூடியவர் சொன்னாரு, இதை என்னால செய்ய முடியாத, இது அல்லாஹ் தானே செய்யணும் அப்படின்னு சொல்லிவிட்டு அவரை உரிமையும் விட்டு விட்டார். அதே நேரத்துல அந்த 1000 திருகத்தையும் கொடுத்து விட்டார். அவர் அந்த சபையை விட்டு உரிமையான முறையில மகிழ்ச்சியான முறையில அவர் அந்த சபையை விட்டு வெளியேறியும் சென்று விட்டார். இப்போது இந்த மது அருந்தி விட்டு அல்லாட்ட தௌபா செய்தவர் இரவிலே உறங்குகிறார். அவருடைய கனவில் ஒரு அசரீத சத்தம் கேட்கிறது. நபர்கள் யாரும் கண்ணுக்கு தெரியவில்லை. ஒரு சப்தத்தை மட்டும் அவர் கேட்கின்றார். என்ன சத்தம்? உங்களுடைய சக்திக்கு உட்பட்டு எதெல்லாம் உங்களுடைய அடிமை சொன்னாரோ அதையெல்லாம் நீங்கள் செய்து விட்டீர்கள். எனக்கு சொல்லப்பட்ட விஷயங்களை நான் செய்யாமல் இருந்து விடுவேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா? உங்களுடைய பாவத்தையும் மன்னித்து, அடிமையின் பாவத்தையும் மன்னித்து, மன்சூர் இப்னு அம்மார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பாவத்தையும் மன்னித்து, அந்த கூட்டத்தாரின் பாவத்தையும் நான் மன்னித்து விட்டேன் என்று ஒரு அசரீத சத்தம் அவருக்கு கேட்டது. அப்ப இதுல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு தர்ம சங்கடமான நேரத்துல, ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையில, நமக்கே ஒன்றும் இல்லாத ஒரு சூழ்நிலை நம் வாழ்க்கையில் வரும்போது நம்மிடத்துல யாராவது உதவின்னு கையை நீட்டினா நம்மால முடிந்ததை அவர்களுக்கு நாம கொடுத்து உதவணும். என்னால முடியாது, எனக்கே இல்லை, நீங்க வேற இடம் பாருங்க, அடுத்தால பாருங்க அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையை சொல்லிடக்கூடாது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவரே ஒரு இடத்துல அடிமையா இருக்காரு, அவருக்கே சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. அவர்கிட்ட அவருடைய எஜமானன் 4 திருகத்தை கொடுத்து பழங்களை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காரு. அதை கொண்டு போய் கொடுத்து 4 துவாவை பெற்றுக்கொள்றாருன்னு சொன்னா தர்மத்திற்கு கிடைக்கக்கூடிய கூலி என்பது அதீத சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. அதை யாராலும் உணர்ந்து கொள்ள முடியாது. அந்த தர்மத்தை செய்து அதன் மூலம் பலனை பெற்றவர்கள்தான் மீண்டும் மீண்டும் தர்மம் செய்து கொண்டிருப்பார்கள்.
கண்ணியத்திற்குரியவர்களே, தொடர்ந்து நம்மால் முடிந்த சிறிய உதவிகளை, தாராளமான முறையிலே நாம் செய்தோம் சொன்னா அல்லாஹ்வினுடைய அன்பும் அவனுடைய மன்னிப்பும் அவனுடைய பரக்கத்தும் அவனுடைய நியாமத்தும் அவனுடைய ரஹமத்தும் நம்மை முழுமையாக அடைந்து கொள்ளும் என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்ஷா அல்லாஹ் படிப்பினை தரும் வரலாறுகளின் மூலம் படிப்பினைகளை பெற்று நமது வாழ்க்கையில் மாற்றத்தை கொண்டு வருவோம். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.